வணக்கம், seetha's pages. எல்லோரும் பிக் பாஸ் பற்றி பார்த்துட்ருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஒரு ஒரு அப்டேட்ஸும் எல்லோரும் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த வாட்டி கமல்ஹாசன் சார் இல்லை, விஜய் சேதுபதி சார் தான் வராரு அப்படின்றது மட்டும் பார்த்துட்டோம், ப்ரமோஸும் பார்த்துட்டோம். ஸோ இதில் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஏறிட்டு தான் இருக்குது. நான் பழைய வீடியோவில் சொன்ன மாதிரி நானுமே விஜய் சேதுபதி எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாரு அப்படின்றது நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். நான் இந்த சீசன் பார்க்கலாமா வேண்டாமான்னு இருந்தபொழுது விஜய் சேதுபதி வந்திருக்காரு அப்படின்னும் பொழுது கட்டாயமாக நான் பார்க்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணேன். என்ன வந்து ஹேண்ட்லிங் வந்து வித்தியாசமாகும், கம்பேரிசன் இல்லைன்னாலும் கூட விஜய் சேதுபதி முன்னாலேயே நான் சொன்ன மாதிரி ஒரு டவுன் டு எர்த் பர்சன். அவர் ஒரு எல்லார் கூடயும் மூவ் பண்ணக்கூடிய ஒரு ஆள் அவர். ஸோ அதனால் என்ன கமல்ஹாசன் சார் மூவ் பண்ண மாட்டார் அப்படின்னு உடனே கேட்டுறாதீங்க. ஆக்சுவலி கமல்ஹாசன் சொல்லும் பொழுது நமக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய சீனியர் ஆக்டர், பெரிய ஆக்டர், ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் அப்படின்றதுனால எல்லாருமே ஒரு ஒரு சின்ன டிஸ்டன்ஸ் வச்சுக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. எல்லோரும் போய் மிங்கிள் ஆகி எல்லாத்தையும் சொல்கிறதுக்கு பயப்படுவாங்க. அது ஒரு ஒரு மரியாதை இருந்துகிட்ருக்கும். ஸோ பட்டு இப்போ விஜய் சேதுபதி அப்படின்னு சொல்லும்பொழுது இவர் வந்து ஒரு சின்ன வயசாக இருக்கார், ப்ளஸ் டவுன் டு எர்த்தாக இருக்காருன்றதுனால அவர் கூட ஈஸியாக அவங்க ஐடியாஸை ஷேர் பண்ணக்கூடியவராக இருப்பார் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி இது மாதிரி இருக்கிறதுனால அவருக்கு வந்து நிறைய ஃபீட்பேக்ஸ் கிடைக்கும். On and off the screen நமக்கு பிக் பாஸ் நடக்க ஆரம்பிச்சதுன்னா ஸோ அங்கே நடக்கிறது வந்து மக்களால் எப்படி பார்க்கப்படுது அப்படின்றதும் அவருக்கு ஒரு ஃபீட்பேக் கிடைக்கும். ப்ளஸ் உள்ளே என்ன நடக்குதுன்றதும் அவருக்கு ஒரு ஃபீட்பேக் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஜஸ்ட்டு நம்ம இந்த வாரம் நடந்ததை மட்டும் போட்டு பார்த்துட்டு அவர் பேச வேண்டிய அவசியம் இருக்காது. அவருக்கு இன்ட்ராக்ஷன்ஸ் இருக்கிறதுனால இன்னுமே ஃபீட்பேக்ஸ் கிடைக்கிறதுனால அவருடைய வே ஆஃப் ஹேண்ட்லிங் வந்து வித்தியாசமாக இருக்கலாம் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடு நான் அதை பார்த்துட்ருக்கேன். ஸோ அடுத்தது கண்டஸ்டன்ட்ஸ். கண்டஸ்டன்ட்ஸ் பார்த்திங்கன்னா எப்போவுமே ஆஸ் யூஷுவல் எதேதோ பேரெல்லாம் வரும் நமக்கு. கான்ஸ்டண்ட்டாக மாகாப்பா பேர் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் அவர் வரமாட்டார், அவர் பேர் வந்துட்டுருக்கும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா விஜய் டிவியில் இருக்கிற எல்லா ப்ரோக்ராம்ஸில் இருக்கிற எல்லாருமே எல்லாரும் முக்கியமானவங்க பேரெல்லாம் வந்துகிட்டே தான் இருக்கும். அதில் சிலதெல்லாம் பலிக்கும். அது ஏன்னா நமக்கு தெரியும், அது விஜய் டிவினால அந்த பார்ட்டிசிபென்ட்ஸ் வரும். அது நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்களே நடத்துறதுனால கட்டாயமாக அதிலிருந்து பிரபலமான ஆட்கள் தானே இருக்காங்க. அதில் அந்த முகங்கள் எல்லாருமே பரிச்சயமான முகங்களாக இருக்கிறதுனால அதிலிருந்து நிறைய பேர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கும். அதர் தென் that ஒரு ஒரு ஃபீல்டுலேயும் சூஸ் பண்ணுறாங்க. அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பேலன்ஸ்டாக இருக்கணும் அப்படின்றதுனால பொதுமக்கள், அப்புறம் வந்து ஆர்ட்லேருந்து ஒருத்தர், அப்புறம் சினிமாலேருந்து ஒருத்தர், மாடலிங்லேருந்து ஒருத்தர், அந்த மாதிரி ஒரு ஒரு கிராஸ் செக்ஷன் ஆஃப் the பாப்புலேஷன்லேருந்து ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுக்குற மாதிரி தான் அவங்க எப்போவுமே ஒரு முயற்சியில் இருக்காங்க. ஸோ அது மாதிரி ஒரு சின்ன ஒரு கலவையான ஒரு குரூப் தான் வரும் அப்படின்றது நமக்கும் தெரியும். பட் என்ன இதில் நான் எப்போவுமே ரொம்ப ஆசைப்பட்டு பார்க்குறது வந்து இந்த பர்சனாலிட்டி எப்படி இருக்கும், ஒரு ஒருத்தர் பர்சனாலிட்டி வரும்பொழுது எப்படி நமக்கு கா இருக்குது, அதுக்கப்புறமா இருக்க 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 எப்படியெல்லாம் ஒரு ஒருத்தர் மாறுறாங்க அப்படின்றது நமக்கு ஸ்டடி பண்ணுறது தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா இருக்கும். அதாவது நீங்கள் என்னதான் நடித்தாலும் ஒரு கட்டத்தில் அவங்களுடைய உண்மையான முகம் வெளியில் வந்துடும். ஸோ இது நம்ம கண்டுபிடிச்சி எப்படி ஒரு ஒருத்தர் ஹேண்டில் பண்ணுறாங்க, மற்றவங்களுக்கு கூட என்ன ரொம்ப ஸ்ட்ரெஸ் அது, இத்தனை நாள் ஒரு இடத்துல இருக்கணும்னும் போது ரொம்ப ஸ்ட்ரெஸ் தான் அது. அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அந்த ஸ்ட்ரெஸ்ஸை அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறது. ஆக்சுவலாக நான் என்றைக்குமே ஆச்சரியப்படுறது அவர் வெங்கட்ராமன், அவர் ஒருத்தர், அப்புறம் கணேஷ் வெங்கட்ராமன் கணேஷ் வெங்கட்ராமனும் சரி ஆரியும் சரி ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணாங்க. அவங்க அவங்க அவங்களுடைய கண்ணை மூடி யோசித்து அந்த என்ன நடக்குது அப்படின்றதெல்லாம் கிரகிச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கிட்ட மாதிரி இருந்தது அவங்க ரெண்டு பேர்தும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் அவங்கவுங்க ஒரு ஒரு வழி வச்சுருப்பாங்க. தன்னை வந்து என்ன பண்ணுறோன்றதை யோசித்து எப்படி ஹேண்டில் பண்ணுறோன்றதை யோசித்து ஹேண்டில் பண்ணுறவங்க இருப்பாங்க. அது கண்மூடித்தனமாக நான் இருக்கிற மாதிரி தான் இருப்பேன் அப்படின்னு இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் யாருமே பர்மனெண்ட்டாக வேஷம் போட முடியாது, அது ஒன்று. ப்ளஸ் வந்து நமக்கு வந்து என்ன காட்டப்படுதுன்னெலாம் நமக்கு தெரியாது. ஸோ அதெல்லாம் வச்சு தான் நம்மளும் முடிவு பண்ண போகிறோம். அடுத்ததாக வந்து யார் பார்ட்டிசிபென்ட்ஸ்ன்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு ஈஸி வழி, ரொம்ப நாளாக ஃபீல்டில் ரொம்ப பாப்புலராக இல்லாமல் கூட போயிருக்கலாம், ரொம்ப நாளாக அவங்கள பற்றி எதுவுமே நியூஸ் வராமல் இருந்திருக்கலாம். திடீர்னு அவங்கள பற்றி எங்கே போனீங்கன்னாலும் சோஷியல் மீடியாவில் அவங்க பற்றி நியூஸ் இருக்கும். ஒன்று, திடீர்னு ஒரு இன்டர்வியூஸாக கொடுத்துட்டே இருப்பாங்க, வேறு வேறு சேனலுக்கு நிறைய இன்டர்வியூ இன்டர்வியூஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. இவங்க கட்டாயமாக இவங்க ஒரு நாலு பேர் அது மாதிரி கொடுக்குறாங்கன்னா அதில் ரெண்டு பேராவது கட்டாயமாக பிக் பாஸில் வருவாங்க அப்படின்றது நம்ம நம்பலாம். ஸோ இது மாதிரி தான் இருக்குது, இது மாதிரி தான் இது வரைக்கும் அந்த ப்ராசஸ் இருக்குது. ஒரு சென்சேஷ்னலாக ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா அவங்க இதில் வரலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அப்படி பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சென்சேஷ்னல்னு பார்த்திங்கன்னா மணிமேகலை அண்ட் பிரியங்கா இஷ்யூ தான் பயங்கரமாக போயிட்டுருக்குது. அது வந்து நானுமே பார்த்த உடனே நினச்சேன் இது என்ன ட்ராமாவா அப்படின்னு நினச்சேன் நான். பட் மணிமேகலை வந்து டைரெக்டாக அந்த மாதிரிலாம் ஒரு ஒரு அக்யூசேஷன் வைக்கும் பொழுது அது இன்னொருத்தரை பாதிக்கும்னு தெரியும். அதனால் அது ட்ராமாவாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை அப்படின்றதையும் நம்புகிறேன். ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குன்றது பார்த்துட்டு நான் அடுத்த ரிவ்யூ கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.